Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
சீர்காழியில் சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகில் இளைஞர் நற்பணி இயக்கத்தின் சமூக அறக்கட்டளையின் சார்பில் சாலையோரம், பேருந்து நிலையம் மற்றும் பொது இடங்களில் இருக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு இலவசமாக உணவு அளித்து வருவது வழக்கம். இந்த காரை விக்னேஷ் என்பவர் ஓட்டி வந்தார். இந்நிலையில் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகே வந்து கொண்டிருந்த ஓம்னி வகை கார் திடீரென முன்பகுதியில் புகை வந்ததை அடுத்து ஓட்டுநர் சாமர்த்தியமாக சாலையோரத்தில் நிறுத்தினார். எதிர்பாராத விதமாக தீ மளமளவென்று காரின் உட்பகுதியில் கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. இதனால் அப்பகுதி புகைமூட்டம் போல் காட்சியளித்தது. உடனடியாக ஓட்டுநர் அருகிலிருந்த பெட்ரோல் பங்கில் தகவல் கொடுத்து அங்கிருந்த தீயணைக்கும் கருவியை கொண்டு தீயை முழுவதும் அணைத்தார். ஓட்டுநர் உடனடியாக சிலிண்டரிலும் இயங்கும் வகையில் அமைக்கப்பட்டிருந்ததால் சிலிண்டர் கேபிளின் இணைப்பை துண்டித்ததால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.